அனைவருக்கும் வணக்கம். ஸோ மருத்துவ காப்பீடு எடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு முக்கிய அறிவிப்பு என்ன அப்படின்னா, நல்ல உடல்நிலையில் இருக்கும் பொழுது பாலிசி எடுக்க வேண்டும். ரெண்டு மூணு பேர் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை வீடியோவை பார்த்துட்டு, சார் அடுத்த மாதம் வந்து கர்ப்பப்பை நீக்கிறேன், அதற்கு பாலிசி போட முடியுமான்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி தேவைகளை வைத்துக்கொண்டு பாலிசி எடுப்பதற்காக நிறுவனமும் கிடையாது, அதற்கான முகவர்களும் கிடையாது நாங்கள். ஸோ நீங்கள் நல்ல நிலையிலிருந்து எடுத்தால் தான் அது உங்களுக்கு பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழுவதுமாக அது பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைகளோட வந்தீங்க அப்படின்னா அந்த அது வந்து நிறுவனத்தின் பெயரையும் கெடுக்கும், உங்களுக்கும் மன உளைச்சலை தரும், ஏஜென்ட்டுக்கும் பிரச்சனை வரும், நிறுவனத்துக்கும் பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளோடு என்ன செய்யாதீங்க, பாலிசிகளை எடுக்க முன் வராதீர்கள். அதனால நல்ல நிலையில் நம்ம இருக்கும்போது தான் பாலிசி எடுக்கணும். நீங்க கட்டக்கூடிய பிரீமியம் கண்டிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொண்டு போய் சேரும். அதனால உங்களுடைய பிரீமியம் வீணாகுது என்ற எண்ணம் வேண்டாம். நாளைக்கு நம்மளோட நம்மளுக்கு ஒன்று தேவைகள் வரும் பொழுது மற்றவர்கள் கட்டக்கூடிய பிரீமிய பணம் நம்மளுக்கு பாதுகாப்பாக உதவும் என்ற எண்ணத்தோடு பாலிசிகளை எடுங்கள். ஒருவேளை உங்களுக்கு சுகர் பிரஷர் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக என்ன லெவல் அப்படின்றத தெரிவிங்க. இல்லை அப்படின்னா நீங்க சாப்பிடக்கூடிய அந்த டேப்லெட் கண்டிப்பாக அதை என்ன செய்யணும், பாலிசி கேட்கக்கூடிய முகவர்களிடத்துல சொல்லுங்க. அந்த டேப்லெட்டோடைய இதை போட்டோ எடுத்து அனுப்பிடுங்க. அவங்க அதை பார்த்து இதனுடைய எல அளவு எவ்வளவு, எம்ஜி எவ்வளவு, இதுல எவ்வளவு விஷயம் சேர்த்துருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு, ஏன்னா சுகரோ ப்ரெஷரோ எது நீங்க சாப்பிடக்கூடிய மருந்துகள் எல்லாமே ஒரு ஸ்லோ பாய்சன் அப்படின்றது தான் கணக்கு. அது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் தன்னுடைய வேலைகளை காமிக்கும். அதனாலதான் சொல்றோம். அதனால அந்த விஷயங்களை தவிர்க்காமலும் மறைக்காமலும் கூறிவிடுங்கள். நாளைக்கு உங்களுக்கு கிளைம்ன்ற போது எந்த பிரச்சனையும் வராம இருக்கும். அதுக்கப்புறம் கடந்த ஐந்து ஆண்டுகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டிருந்தாலும் சரி, இல்லை நீங்க வந்து ஹாஸ்பிட்டலில் ஒரு மூணு நாளைக்கு மேலே அட்மிட் ஆகி உங்களுக்கு மருந்து மாத்திரை ஏதாவது எடுத்து வந்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தா கண்டிப்பாக அதையும் உங்க பாலிசி எடுக்கும் பொழுது முகவரிடத்துல தெரியப்படுத்தணும். ஓகேங்களா? அதெல்லாம் ஏன்னா நாளைக்கு அது ரிலேட்டடா பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா இதை இவர் மறைத்திருக்கிறார் அப்படின்ற பிரச்சனை வந்து எழும் பொழுது அதற்கான தொகையை நிராகரிக்கக்கூடிய நிலைக்கு நிறுவனம் தள்ளப்பட்டுரும். ஸோ அதனால எதையுமே ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லி பாலிசி எடுக்க முன்வாருங்கள். அதுதான் இதுலயும் சொல்லியிருக்கேன். ஸோ மாத்திரை எது சாப்பிட்டு இருந்தாலும், ஏன்னா நீங்க சாப்பிடக்கூடிய மாத்திரைகள் எல்லாமே உங்களுடைய ரத்தத்துல கலந்துரும். ஓகேங்களா? ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தாலே இவர் இந்த பிரச்சனைக்காக இந்த மருந்துகளை எடுத்து இவ்வளவு வருஷங்கள் சாப்பிட்டுருக்காரு அப்படின்றத ஆட்டோமேட்டிக்கா காமிச்சிரும். இன்னைக்கு ஒரு கல்லை வச்சே என்ன செய்யறாங்க, இத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு சொல்லிடுறாங்க. இன்னைக்கு உள்ள டெக்னாலஜியில இதெல்லாம் என்ன செய்யறது, சர்வ சாதாரணமா உங்க பிளட்ல பார்த்தோம்னா இது இதெல்லாம் இவ்வளவு இதெல்லாம் வளர்ந்துருக்கு அப்படின்றது காமிச்சு கொடுத்துரும். ஸோ அதனால எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்காம தெளிவாக சொல்லி பாலிசிகளை எடுங்க. அதுதான் உங்களை சார்ந்த முகவர்களுக்கும் நல்லது. நீங்க நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டால் அதை முழுவதும் கிளைம் பண்ணி கொடுக்கறதுக்கு முகவருக்கும் வழிகள் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய பாலிசிகளில் என்ன சிறப்பம்சம் இருக்கு என்பதை கண்டிப்பாக கேட்டு தெரிந்து கொள்ளும். ஏன்னா ஒவ்வொரு பாலிசியில பாத்தீங்க அப்படின்னா, இப்ப காம்ப்ரிஹென்சிவ் பாலிசியில பாத்தீங்க அப்படின்னா ஆக்சிடென்ட் கவர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர்ல பாத்தீங்கன்னா ஃப்ரீ மெடிக்கல் செக்அப் வந்து கிளைம் இருந்தாலும் இல்லைனாலும் பாத்துக்கலாம். ஆனா காம்ப்ரிஹென்சிவ்ல கிளைம் இல்லாம இருந்தா தான் அடுத்த வருஷம் ஃப்ரீ செக்அப் வந்து கொடுப்பாங்க. அதுல ஆக்சிடென்ட் பாலிசி இருக்கு, இதுல ஆக்சிடென்ட் பாலிசி கிடையாது. அது ஆட் ஆன் கவர் பாலிசியை தான் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி யங்ஸ்டர் பாலிசியில ஆக்சிடென்ட் கவர் இன்பில்டா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாலிசிலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி ஒரு சில பாலிசியில பாத்தீங்கன்னா டெலிவரிக்கு எக்ஸ்பென்சிவ் நிறைய கொடுத்துருப்பாங்க. ஆனா டிராவல் வந்து போத் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் டிராவல் பண்ணணும். விமன் கேர் பாலிசியில ஒரு வருஷம் டிராவல் பண்ணா போதும். ஆனா பதினஞ்சா லட்சத்துக்கு காப்பீட்டு தொகை இருக்கணும், வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம் பிரீமியம் கட்டணும். தனிப்பட்ட நபரா இருந்தா போதும் விமன் கேர் பாலிசியில. ஸோ இந்த மாதிரி பாலிசிகள்ல இருக்கக்கூடிய தன்மைகளுக்கு ஏற்ப என்ன செய்யுங்க, அதுல என்ன கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளுக்கு எது ப்ரொடெக்ட் பண்ணும், இதெல்லாம் திட்டமிட்டு தான் பாலிசிகளை போடணுமே தவிர ஏதோ ஒரு பாலிசி போட்டுக்குவோம் அப்படின்ற மாதிரி தயவு செய்து அந்த மனநிலைக்கு வாடிக்கையாளர்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து ஒரு பத்து வயதுக்குள்ளதான் இருக்கிறாங்கன்னா ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பிளான் எடுங்க. பத்து குழந்தைகளுக்கு பதினஞ்சு பதிமூணு வயசு பதினஞ்சு வயசு கிட்ட வந்துருச்சு அப்படின்னா அவங்கள இருபத்தஞ்சு வயசு வரையும் நீங்க கூட்டிட்டு போகணும் அப்படின்றதுனால அந்த டயத்தில் நீங்க காம்ப்ரிஹென்சிவ் பாலிசி எடுங்க. இல்ல ஃபேமிலியே சின்ன ஃபேமிலி முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளதான் இருக்கிறோம் அப்படின்னா யங் ஸ்டார் பாலிசி எடுத்து வச்சுக்கோங்க. பிரீமியம் ஓரளவுக்கு லிட்டில் பிட் கம்மியா இருக்கும், உங்களுக்கு அது நல்ல ப்ரொடெக்ஷனாகவும் இருக்கும். நாற்பது வயசுக்கு மேல உங்களுக்கு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா அந்த பாலிசியில டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பாலிசிகளை பல்வேறு விதமான இருக்கு. அடுத்து பிரீமியம் கட்டுவதற்கு பாத்தீங்கன்னா நிறுவனம் வந்து முக்கியமான ஒரு விஷயங்களை சொல்லியிருக்கு. அது என்னன்னா பை now pay later அப்படின்ற ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து கஸ்டமர் ஆகிய நீங்கள் பாலிசி எடுக்கிற அந்த தருணத்துல ஒரு முப்பது சதவீதம் உங்க கையில இருந்து பேமெண்ட் பண்ணா போதும். மீதி இருக்கக்கூடிய எழுபது சதவீதமோ அல்லது எண்பது சதவீதமோ அதை வந்து என்ன செய்யலாம், அந்த நிறுவனங்கள் உங்களை சார்ந்த நிறுவனம் நீங்க எதை சூஸ் பண்ணிக்கோ அந்த நிறுவனம் அக்ரிமெண்ட் போட்டு எடுத்துக்குவாங்க. நீங்க அந்த தொகையை மூணு மாசமோ ஆறு மாசமோ ஒன்பது மாசமோ பன்னெண்டு மாசமோ இஎம்ஐ மூலம் கட்டி உங்க பாலிசிகளை தொடர்ந்து புதுப்பித்துக் கொண்டே வருவதற்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸை நிறுவனம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அதையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். பாலிசி போடுவதற்கு காலம், நேரம், கிழமை இதெல்லாம் என்ன செய்யாதீங்க, தயவு செய்து பார்க்காதீங்க. உங்கள் மனதில் பாலிசி எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உதித்தால் அதற்கு பிரீமியம் கட்டுவதற்கான தேவைகள் இருந்திருந்தால் கண்டிப்பாக பாலிசி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா பாலிசி வந்து வெறும் நோய்வாய்ப்பட்டு படுவதற்காக மட்டும் எடுத்துக்கொள்வது. இன்னைக்கு நார்மலா ஒரு பகுதியில ஒரு டேர்னிங்ல திரும்புறோம், இன்னொரு வண்டி இன்னொரு வண்டி மோதி கீழே விழுகிறோம் அப்படின்னா எலும்பு பிராக்சர் ஆகிருது, மூட்டு விலகிருது. ஏன்னா நீங்க சாப்பிடக்கூடிய உணவுகள்ல போதுமான அளவுக்கு என்ன இல்ல, தெம்போ சத்தோ அந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கிறது கிடையாது. அதனால அதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஸோ வெறும் நோய்வாய்ப்படுவதனால மட்டும் கிடையாது, இன்னைக்கு ஆக்சிடென்ட் பல்வேறு விதமான விஷயங்கள்ல நடைபெறுது. மாடியில இருந்து கிடுகிடுன்னு வர இறங்கும் போது கூட லைட்டா ஸ்லிப்பானா என்ன ஆயிடுது, பிரச்சனைகள் ஏற்பட்டுருது. அதனால எந்த ஒரு காரணம் வேணாலும் இருக்கலாம், எடுத்து வைத்துக் கொள்வது சால சிறந்தது. அதுல கொஞ்சம் என்ன செய்யுங்க, உங்களுடைய தேவைகளுக்கு ஒரு அக்கறையை செலுத்தினீங்க அப்படின்னா இந்த பாலிசி எடுக்கிறதுல ஒரு சுணக்கமோ எதுவுமே வராது. போதும். ஸோ பாலிசி எடுத்தா போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா எடுத்துருங்க. அடுத்து மருத்துவ காப்பீடு எடுத்த அனைவரும் மிக பெரிய செலவுகளிலிருந்து கண்டிப்பாக பாதுகாக்கப்படுவீர்கள். அதற்கு நீங்க தொடர்ந்து மருத்துவ காப்பீடு பயணிக்க வேண்டும். ஸோ தொடர்ந்து நீங்க என்ன செய்யணும், அந்த கொரோனா பிரீமியத்தை தவறாமல் கட்டி அந்த பாலிசியை நடைமுறையில வைத்திருந்தாதான் உங்களுக்கான போனஸ் ஆட் ஆகும், உங்களுக்கு உரிய சீனியாரிட்டி வரும். எதையுமே மிஸ் பண்ணாம காலம் தவறாம பண்ணிருங்க. அந்த காலம் உங்களுக்கு குவார்டர்லி மாசம் அப்படின்னா ஏழு நாள் தான் டைம், அதுக்குள்ள பாலிசிக்குரிய பிரீமியத்தை கட்டிடணும். ஆஃபர்லி நாளும் ஒரு ஏழு மாசம் தான் டைம். ஒரு வருஷம் பிரீமியத்தை முதல்ல செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது நாள் டைம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ள அந்த டேட்டுக்குள்ள நீங்க பாலிசி கட்ட தவறும் பட்சத்தில் அடுத்து உங்களுடைய பாலிசி புது பாலிசியா தான் எடுத்துக்குவாங்க. பழைய சீனியாரிட்டி எல்லாம் உங்களுக்கு என்ன செய்யாது, இல்லாம போயிடும், போனஸ் இல்லாம போயிடும். ஸோ இதெல்லாம் வாடிக்கையாளர்கள் கருத்துல கொண்டு, ஏன்னா உங்களுக்கு நிறுவனத்துல இருந்து அப்பப்ப மெசேஜ் வரும், எல்லாமே வரும். ஆஹ் இதை வந்து உங்களுடைய ஏஜென்ட் ஃபாலோ பண்ணுவாங்களா இல்லையான்றது தெரியல, கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க. இருந்தாலும் நீங்க தான் அதற்குரிய ஸ்டெப்ஸை கண்டிப்பாக எடுக்கணும். அதனால அந்த டைம் வருவதற்கு முன்னாடியே, இப்ப அடுத்த மாசம் பிரீமியம் கட்டிங்கன்னா இந்த மாசமே அலர்ட் ஆகி பிரீமியத்தை கட்டுவதனால எந்த விதத்திலையும் நம்ம குறைஞ்சு போக போறது கிடையாது. அதை திட்டமிட்டு என்ன செய்யுங்க, தவறாம கட்டிடுங்க. நல்ல பாலிசிகளை தேர்வு செய்து உங்களுடைய எதிர்காலத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்க சேமித்த செல்வத்தை இழக்காமல் இருப்பதற்கு மருத்துவ காப்பீடு மிக மிக அவசியம். ஸோ பாலிசி எடுக்க விருப்பம் இருந்தால் யூடியூப் ஆடு டிஸ்கிரிப்ஷனுடைய மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பேன். தாராளமாக அந்த நம்பரில் கேட்டீங்கன்னா உங்களுக்கான சிறப்பான திட்டத்தை அனுப்பி வைக்கிறேன். அந்த பாலிசியை தேர்வு செய்து மருத்துவ காப்பீடு எடுத்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.